வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 108, ஜாபாலியின் கூற்று. அற விதிகளை அறிந்த ராமன் பரதனுக்கு ஆறுதல் கூறி மேற்கண்டவாறு பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த வேத வித்தகரான ஜாபாலி என்பவர் அறத்திற்கு புறம்பான வாதங்களை அப்போது சொன்னார். ராகவனே, உன் பேச்சு நன்றாக இருந்தது. உயர்ந்த நோக்கம் உடையவனும் நல்இதயம் கொண்டவனுமான நீ பாமர மக்களைப் போன்று எவ்வித பயனையும் தராத வாதங்களை கூறக்கூடாது. எவன் எந்த மனிதனுக்கு உறவு, யாரால் யாருக்கு என்ன காரியம் ஆக வேண்டும், எப்படி ஒரு பிராணி தனியாக பிறக்கிறதோ அவ்வாறே தனியாக தான் ஒன்றியாக நசித்து போகிறது. ஆகவே ராமா, தாய் தந்தை என்று எவன் ஒருவன் பாசம் வைக்கிறானோ அவனை மதிகலங்கிய பித்தன் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாரும் யாருடனும் சம்பந்தப்பட்டவர் அல்லர். காகுத்தனே, ஒரு மனிதன் வேறொரு ஊருக்கு போகும் வழியில் ஏதோ ஓர் இடத்தில் இரவில் தங்குகிறான். மறுநாளே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விடுகிறான். அப்படி பிரிந்து செல்வதில் அவனுக்கு எந்த வருத்தமும் ஏற்படுவது இல்லை. இதைப் போலவேதான் மனிதர்களுக்கு தாய், தந்தை, வீடு, செல்வம் ஆகியன எல்லாம் வெறும் தங்குமிடம் போன்றவையே. அறிவாளிகள் இவற்றின் மேல் பற்று கொள்ள மாட்டார்கள். ஆகவே நரோத்தமனே, நீ வம்ச பரம்பரையாக வந்த நாட்டை துறந்து துக்கம் தருவதும் மேடு பள்ளமானதும் பற்பல இடைஞ்சல்களை கொடுப்பதுமான இந்த தவறான வழியில் செல்லக்கூடாது. செல்வ செழிப்புள்ள அயோத்தியில் மன்னனாக உன்னை அபிஷேகம் செய்வித்துக்கொள். வெளியூர் சென்றிருக்கும் கணவரின் விரக தாபத்தால் ஒற்றை பின்னலுடன் விளங்கும் பெண்மணியைப் போல நீ இல்லாமல் களையிழந்து கிடக்கும் அந்த நகரம் முழுவதும் உன் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மன்னர் மைந்தனே, தேவலோகத்தில் இந்திரன் சகல சௌக்கியங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதைப் போல விலைமதிக்க முடியாத அரச போகங்களை அனுபவித்து கொண்டு அயோத்தியில் நீ உலா வருவாயாக. தசரதர் உனக்கு ஒருவரும் அல்லர். நீயும் அவருக்கு எந்த உறவும் உடையவன் அல்லன். மன்னர் வேறு, நீ வேறு. ஆகையால் என்ன சொல்லப்படுகிறதோ அவ்வாறே செய். நாட்டிற்கு திரும்பி வந்து முடிசூட்டிக்கொள். இவ்வுலகில் தந்தை என்பவர் ஒரு ஜீவன் பிறப்பதற்கு நிமித்த காரணம் மட்டுமே. உண்மையில் ருது நீராடியுள்ள தாயின் கர்ப்பாசாயத்தில் சோனித சுக்கிரங்களின் இணைப்பே முதன்மையான காரணம். அந்த மன்னர் எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அங்கே போய் சேர்ந்து விட்டார். இதுதான் மனிதர்களுக்கு இயல்பு. நீயோ அவர் என் தந்தை என்ற பொய்யான பாசத்தினால் உருகி கொண்டிருக்கிறாய். எந்தெந்த மனிதர்கள் தமக்கு கிடைத்த செல்வங்களை துறந்து தர்மானுஷ்டானம் என்ற பெயரில் உடலை வருத்திக் கொள்கிறார்களோ அவர்களை நினைத்துத்தான் நான் வருந்துகிறேன். மற்றவர்களை பற்றி அல்ல. அவர்களை உலகில் தர்மம் என்று கூறிக்கொண்டு பற்பல கஷ்டங்களையும் அனுபவித்துவிட்டு கடைசியில் உயிரை விட்டபின் காணாமல் போய்விடுகிறார்கள். அவர்களுக்கு நல்ல கதி கிடைத்ததா என்பது நமக்கு தெரியாது. பாமர மனிதன் அஷ்டகா ஸ்ரார்த்தம், பித்ரு ஸ்ரார்த்தம் என்ற சடங்குகளில் பெரிதும் ஈடுபடுகிறான். உண்மையில் இந்த சிரார்த்தங்கள் உணவு பண்டங்களை வீணாக்கும் செயலே ஆகும். யோசித்துப்பார், செத்துப்போய்விட்ட மனிதன் உணவு உண்பானா? இங்கு ஒரு மனிதனால் புசிக்கப்பட்ட உணவு வேறொரு இடத்திலுள்ள வேறொரு சரீரத்திற்கு போய் சேருமா? சேரும் என்றால் நெடுந்தூரம் பயணம் செய்யும் ஒருவனுக்கு இங்கேயே சிரார்த்தம் செய்துவிட்டால் வழியில் அவனுக்கு அந்த உணவு போய் சேர்ந்து விட வேண்டுமே. கட்டுச்சாதம் சுமந்து கொண்டு போக வேண்டியதில்லையே. வேள்வி செய், தானம் செய், மந்திர உபதேசம் பெற்றுக்கொள், தவம் செய், வீட்டையும் பொருட்களையும் துறந்துவிடு என்றெல்லாம் கூறும் நூல்கள் மகா புத்திமான்களால் தானத்தின் சிறப்பை வலியுறுத்துவதற்காக செய்யப்பட்டன. மேதாவியே, கண்ணுக்கு புலனாகாத மேலுலகம் இல்லை என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள். எது கண்ணுக்கு தெரிகிறதோ அதையே ஏற்றுக்கொள். கண்ணுக்கு புலப்படாதவைகளை பின்னுக்கு தள்ளிவிடு. சான்றோர்களின் சொற்கள் எல்லா மக்களுக்கும் நல்வழியை காட்டுவதால் பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி பரதனுடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து ராஜ்யத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 108வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.